9க்கு வந்துட்டு 6க்கு போகிறது அந்த மாதிரிலாம் இருக்காது. இன்ஃபேக்ட் 24 24/7 சம்டைம்ஸ் அட்டென்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். லைக் நியூ பார்ன் பேபி மாதிரி எனி டைம் நம்ம வந்து காலையில் எங்கள் 3 மீட்டர்லேருந்தே தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கண்ட்ரோலே பண்ண முடியல. வாட்டர் டேபிள் லெவல் ஜாஸ்தி இருந்ததுனால ஃபர்தராக வேலையே ஸ்டாப் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. இல்லை, ஆல்ரெடி ப்ராஜெக்ட் 2 மாதம் டிலே, 3 மாதம் டிலேங்கிற மாதிரி கவுண்ட் ஆக ஆரம்பிச்சிது. ஸோ லேபர் கேட்டால் சென்னைனா வரமாட்டோம். இந்த ப்ராஜெக்ட்க்கு நிறையா அவார்ட்ஸும் வந்திருக்கு. நெட் ஜீரோ டிசைன் அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கோம்.
என் பேர் அனுஷா. எங்கள் வெண்டர் ஃபைனலைசேஷன் மெட்டீரியல் ரெக்குவயர்மெண்ட் பார்த்துட்ருக்கேன். இந்த ப்ராஜெக்டில் எல்என்டியில் ஒரு 11 இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ சொன்ன மாதிரி வெண்டர்ஸ் கிட்ட எல்லாம் ஃபாலோ பண்ணி அதுக்கு ஃபஸ்ட் முன்னாடியே சைட் விசிட் பண்ணுவோம். டெய்லி பண்ணிவிட்டு என்னென்ன மெட்டீரியல் தேவைப்படும், பட் அதுக்கு முன்னாடியே ட்ராயிங் ஸ்டடி பண்ணுவோம். அதில் என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்கோ லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு திரும்பி சைட்டுக்கு வந்து என்ன எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க, என்ன எக்ஸிக்யூட் பண்ணல, அதே ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் வெண்டர்ஸ் இருப்பாங்க, ஏஜென்சிஸ், அந்தந்த ஏஜென்சிஸ் கான்டாக்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டு will take our head quarters இருக்காங்க, அவங்க ஹெல்ப்பை எடுத்துக்கிட்டு அதெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணி எந்த வெண்டர் வந்து பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்குது, தென் கமர்ஷியல் வைஸு கரெக்டாக இருக்காங்க பார்த்துட்டு செலக்ட் பண்ணி அந்த வெண்டர்கிட்ட டவுன் the level information அப்புறம் கான்டாக்ட் எல்லாம் பண்ணிவிட்டு அது ப்ராப்பராக டயத்துக்கு வருதா இல்லையா பார்த்துட்டு, ஏன்னா இது வந்து ஃபாஸ்ட் ட்ராக் ப்ராஜெக்ட், கரெக்ட் நேரத்தில் அந்த right material at right time இருக்கணும். அப்படி இருந்தால் டிலே ஆகாமல் பார்த்துப்போம். நான் இப்போ மேல் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன், அது வந்து நான் ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணேன் அரௌண்ட் 5 to 6 years. But அதுக்கப்புறம் they've chosen me here. So இங்கே ஃபுல் சைட் ஸ்டார்டிங்கில் இருந்துருச்சு, ஜஸ்ட் பேலன்ஸ் பண்ணுறது. நீங்கள் சொன்ன 10 to 6 கிடையாது, 8:30க்கு ப்ராப்பராக வரணும். ஓகே, இதோட நேச்சர் இப்படி அந்த தெரிஞ்சு தான் நாங்கள் உள்ளே வந்தோம். So 8:30 evening 6:30 if you are having அன்னைக்கு ஏதாவது ஒர்க் முடியலன்னா 7:30 ஒர்க் எக்ஸ்டெண்ட் பண்ணது. ஏன் we are balancing. என்னோட ஜூனியர் அசிஸ்டண்ட்டை வந்து ஒரு லீடாக வரணும், ஒரு லீடாக அவங்களே வரணும்.
என்னுடைய பேர் வந்து சண்முக வடிவு. நான் என்னோட இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எம்இபிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் எலக்ட்ரிக்கல் வயரிங், கேபிளிங், அதுக்கப்புறம் இஎல்வி, சிசிடிவி கேமராஸ், பிஎம்எஸ் எல்லாமே இருக்கும். ப்ளம்பிங்கோட இது HVAC related and then ELV systems. Starting from morning 8:30 to evening ஒரு 8 o'clock வரைக்கும் என்னோட ஒர்க் இருக்கும். என்னோடது ஃப்ரம் மார்னிங் வந்து சைட்டுக்கு வந்து விசிட் பண்ணுவோம். ஸோ என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம் இருக்குது, எல்லா லேபர்ஸ்க்கும் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம், என்னென்ன தான் தேவைப்படுது, எப்படி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி கோஆர்டினேஷன் பண்ணணும் பிட்வீன் the services, MEP சர்வீசஸ்க்கு எப்படி கோஆர்டினேட் பண்ணணும். ஏன்னா ஒரு ஒரு இடத்துல ட்ராயிங் வந்து கிளாஷ் ஆகும். ஸோ அந்த ட்ராயிங்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு எந்த சர்வீசஸ் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கணுங்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எங்களோட ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு, எங்கள் சைட் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வேறு என்னென்ன, ஸோ நெக்ஸ்ட் டேக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம் வேணுமோ அதுக்கு ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே பண்ணுவோம். ஸோ நாங்கள் என்ஷூர் பண்ணிப்போம் எல்லா மெட்டீரியல்ஸும் டிலே இல்லாமல் எல்லாமே சைட்டுக்கு ரீச் ஆகணும். ஸோ that work progress ஸ்மூத்தாக இருக்கணுங்கிற மாதிரி.
லேபர்ஸ் இப்போதைக்கு இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜுங்கிறதுனால ஒரு லேபர்ஸ் ஒரு 20 பேர் இருக்காங்க. 20 பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க எம்இபி டீமில். ஸோ என்னோட சப்பார்டினேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மெம்பர்ஸ் இருக்கு. என்னோட பாஸும் உமனு, நான் எனக்கு கீழே இருக்கவங்களுக்கும் உமன் தான். ஸோ என்னோட பாஸ் பற்றி நான் சொல்கிறேன். என்னோட பாஸ் வந்து ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பாங்க. ஸோ பட் ஜாப் வைஸ் பார்த்தீங்கன்னா என்ஷூர் பண்ணணும், எல்லாம் பக்காவாக எல்லாம் ஃபினிஷ் பண்ணணுங்கிறது. அதே மாதிரி என்னோட சப்பார்டினேட்ஸ் கிட்டேயும் நான் ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பேன். பட் ஒர்க் வைஸ் வரும்போது will be somewhat strict. அதுதான் எல்லா பிபிஇஸ் கரெக்டாக யூஸ் பண்ணணும். எந்த இன்ஜுரி யாருக்கும் எம்ப்ளாயீஸ்க்கு வரக்கூடாது, லேபர்ஸ்க்கு எதுவும் வரக்கூடாதுங்கிறதுல வந்து அதை என்ஷூர் பண்ணியிருப்போம்.
என் பேர் கனகாம்பிகை. நான் இங்கே வந்து ப்ராஜெக்ட் ஹெட்டாக இருக்கிறேன். இந்த ப்ராஜெக்ட் பேர் TC4. இந்த ப்ராஜெக்ட் எங்கள் பில்டிங் அண்ட் ஃபேக்ட்ரி ஐசியில் வந்து நான் தான் ஃபஸ்ட்டு உமன் ப்ராஜெக்ட் ஹெட்டு. நான் வந்து ஓவரால் 22 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சிவில் இன்ஜினியரிங்கில். இதுக்கு முன்னாடி நான் பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். என்கிட்ட சொன்னப்போ ஃபஸ்ட்டு நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். ரெண்டு வந்து எனக்கு கான்ஃபிடென்ட் இருந்தது. ஏன்னா என்னோடய ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸும் ரிலேட்டட் டு சேம் ஃபீல்டுங்கிறதுனால I can definitely lead, அந்த கான்ஃபிடென்ட் இருந்தது. And I also felt very happy. So நமக்கு இவ்வளோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க, I should perform well அப்படின்னு தான் நான் திங்க் பண்ணேன். அந்த டைமில் இமிடியேட்டாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் அவங்க சொன்னதுமே. இன்ஃபேக்ட் நான் பெங்களூரில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபேமிலியோடு அங்கே தான் இருந்தோம். இந்த ப்ராஜெக்ட்டுக்காக ஃபேமிலி எல்லாரையும் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு, எனக்கு 2 குழந்தைங்க, 2 பொண்ணுங்க. ஸோ ஸ்கூல் ஷிஃப்ட் பண்ணிட்டு ஹஸ்பண்ட் எல்லாருமே இங்கே சென்னை வந்து இப்போ செட்டில் ஆகிட்டோம். இந்த ப்ராஜெக்ட் பற்றி சொல்லணும்னா இது 3 பேஸ்மெண்ட்டு, கார் பார்க்கிங் இருக்கும். 300 கார் பார்க்கிங் மொத்தமாக, ground plus 13 floors, 5000 employees work பண்ணலாம் அதில். இது எங்களோட எல்என்டியோட ஓன் ப்ராஜெக்ட் தான். இந்த ப்ராஜெக்டில் சம் ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சஸ்டைனபிலிட்டி. இந்த ப்ராஜெக்டில் நாங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். லைக் வாட்டர் வேஸ்டேஜ் எல்லாம் ரொம்ப ஆகக்கூடாது, ஐ மீன் ரீசைக்கிள் பண்ணி ரீயூஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஈவன் எனர்ஜி வேஸ்ட் எல்லாமே வந்துட்டு ரீயூஸ் பண்ணுற மாதிரி, அண்ட் எனர்ஜி நாங்களே இங்கேயே ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி சோலார் பேனல்ஸ் எல்லாமே இங்கே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்ட்க்கு நிறையா அவார்ட்ஸும் வந்திருக்கு. நெட் ஜீரோ டிசைன் அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கோம். Net zero waste water energy அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கோம். ஸோ இந்த ப்ராஜெக்டில் வந்து நான் ப்ராஜெக்ட் ஹெட் இருக்கிறதுனால என் கூட டீம் 40 பேர் இருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்காங்க. அதில் மெஜாரிட்டிஸ் உமன் டிபார்ட்மெண்ட் ஹெட்ஸ் இருக்காங்க. டிபார்ட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா planning, quality, safety, P&M, accounts, time office, execution, farm work, இது மாதிரி நிறையா டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ மெஜாரிட்டி உமன் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே இருக்காங்க, லீட் பண்ணுறாங்க மெஜாரிட்டி டிபார்ட்மெண்ட்ஸ். உமன் டீமாக ஒர்க் பண்ணுறதுல ப்ளஸ் நிறையா இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க எல்லாம் ரொம்ப கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க உமன் டீமுக்குள்ளே இன்ட்ராக்ஷன் பண்ணுறதுக்கு. ஆனால் அவங்க வந்துட்டு அந்த ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கிறாங்க. டைமுக்கு வேலையை முடிச்சிடணும், இந்த டார்கெட்டை முடிக்கணும். அண்ட் இது வந்து எங்கள் சேர்மனோட ஃபஸ்ட் ப்ராஜெக்ட்டுங்கிறதுனால எல்லாருக்குமே வந்து நல்லா டைமுக்கு கம்ப்ளீட் பண்ணி நல்ல நேம் வாங்கணும் அப்படிங்கிற கமிட்மெண்ட் இருக்குது. ஸோ ரொம்ப டெடிக்கேட்டிவாக சின்சியராக எல்லோரும் வேலை பார்க்குறாங்க. அது ஒரு ப்ளஸ். மெஜாரிட்டிஸ் ஃபியூ ஸ்டாஃப்ஸ்லாம் இங்கே மேரீடு தான், அவங்களுக்கு குழந்தைங்களும் இருக்காங்க. இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் வந்து டைமுக்கு 9க்கு வந்துட்டு 6க்கு போகிறது அந்த மாதிரிலாம் இருக்காது. இன்ஃபேக்ட் 24/7 சம்டைம்ஸ் அட்டென்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். லைக் நியூ பார்ன் பேபி மாதிரி எனி டைம் நம்ம வந்து சைட்டை அப்சர்வ் பண்ணிட்டு பார்த்துட்டே இருக்கணும். அந்த மாதிரி டைமில் நானும் ப்ளஸ் என்னோடய டீமில் இருக்க எல்லாருமே வீட்டுக்கு போனால் கூட வாட்ஸ்அப் குரூப்பு, மொபைல்லலாம் ஆக்டிவாக இருக்காங்க. ஏதாவது சப்போர்ட் பண்ணோம்னா வீட்டிலேருந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆஃபீஸ் வேலை முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே ஒர்க் பண்ணுறாங்க. எக்ஸப்ட் தூங்குற டைம் தவிர எல்லா டைமுமே வந்து team is supporting a lot. இனி ஈவன் சண்டேஸ், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு. அந்த டைமில் கூட அவங்க அப் டு 2-3 வந்து கண்டினியூஸாக வேலை நடக்குங்க. எல்லா உமன் ஸ்டாஃப்ஸும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் தேவைப்பட்டால் ஞாயிற்றுக்கிழமையே சைட்டுக்கு வந்து லைவாக இருந்து ஒர்க்கெலாம் பார்த்துக்கிறாங்க. இங்கே வந்து நாங்கள் செப்பரேட்டாக ரெஸ்ட் ரூம்லாம் உமனுக்கு என்ஷூர் பண்ணியிருக்கோம் சைட்டு உள்ளாரையே. அதெல்லாமே அவங்களுக்கு ஸ்பெஷலாக ரெஸ்ட் ரூம் வேணும்னு நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் எங்கள் கேம்பஸ்குள்ளேயே பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நீங்கள் இந்த கேம்பஸ்குள்ளே அதை ப்ராஜெக்ட் பண்ணுறதுனால கேம்பஸில் உமனுக்குன்னு தனியாக ரெஸ்ட் ரூம் எல்லாமே இருக்குது. ஐ மீன் ரெஸ்ட் எடுக்கிற பிளேஸ் இருக்குது. ஸோ அந்த பர்டிகுலர் உமன் யாரும் உடம்பு முடியலன்னா அங்கே போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பி வருவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஒர்க் பண்ணையில யாருக்குமே ஒரு ஐடியா இல்லை நாங்கள் எந்த மாதிரி பண்ண போகிறோன்னு. இன்ஃபேக்ட் இது ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் எங்கள் ஐசிலங்கிறதுனால ஒரு சான்ஸ் எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. எல்லா உமன் ஸ்டாஃபுமே அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ரைட் டைமில் அப்சர்வ் எடுத்துகிட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்ஃபேக்ட் நல்லா வேலை பார்க்குறாங்க, நம்ம எதிர்பார்த்ததை விடவே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு தான் மேனேஜ்மெண்ட் ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. நிறைய உமன் லீடர்ஸ் ஃபர்தராக டெவலப் ஆவாங்க அண்டு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி உமன் கிடைக்கும். ஸோ அவங்க ரைட் வேல எடுத்துக்கிட்டாங்கன்னா they will get more opportunity. எல்லாத்துக்குமே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸ்டார்டிங்கில் நாங்கள் 3 பேஸ்மெண்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து கீழே 12 மீட்டர் எக்ஸ்கவேஷன் பண்ணிகிட்டு இருந்தோம். பண்ணிகிட்டு இருக்கையில் ஃபஸ்ட்டு டயஃபாம் வால் சுற்றிலும் போட்டுட்டு கீழே எக்ஸ்கவேஷன் பண்ணுவோம். பண்ணையில் எங்கள் 3 மீட்டர்லேருந்தே தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கண்ட்ரோலே பண்ண முடியல. வாட்டர் டேபிள் லெவல் ஜாஸ்தி இருந்ததுனால ஃபர்தராக வேலையே ஸ்டாப் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. தண்ணியை எப்படி கண்ட்ரோல், நாங்கள் பம்ப்லாம் நிறையா போட்டிருந்தோம். டிவாட்டரிங் பம்பு ஸ்டார்டிங்லேயே எல்லாம் செக் பண்ணி தான் பண்ணியிருந்தோம். இருந்தாலும் நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான தண்ணி வரும்னு நாங்களும் திங்க் பண்ணல. ஸோ அதுக்கப்புறம் வேலை வேறு நிற்கிது, ஃபர்தராக கம்ப்ளீட் பண்ணணும் ப்ராஜெக்ட், அந்த டைம் கொடுத்த டைம்குள்ளே முடிக்கணும். இந்த மாதிரி நிறையா கமிட்மெண்ட் இருந்தப்போ லாஸ்ட்டாக டீமில் என்ன பண்ணோம், இந்த உரம் இறக்கிறது சொல்லுவாங்க, அது பேசிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வெண்டர்ஸ்லாம் உடனேலாம் வர மாட்டாங்க. ஆனால் தண்ணி மேலே வந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணி கோஆர்டினேஷன் பண்ணி அந்த வெண்டர்லாம் கன்வின்ஸ் பண்ணி அன்னைக்கு ஒவ்வொரு நைட்டில் வர வச்சு இறக்கி தண்ணியெல்லாம் கொஞ்சம் கீழே கொண்டு வந்து வேலை பார்க்க ஆரம்பித்தோம். ஆனால் தண்ணி வந்துட்டு தான் இருந்தது. அந்த டைமில் கொஞ்சம் எங்களுக்கு ரொம்ப டஃப் டைமாக இருந்தது. கண்டினியூஸாக அங்கங்கே பம்ப் வச்சு தண்ணியை எடுத்துட்டு கீழே இறங்கி 12 மீட்டர் வரைக்கும் கீழே போகணும் போயிட்டுருந்தோம். அப்போ எல்லாம் கொஞ்சம் வெண்டர்ஸும் சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அந்த வே நாங்கள் இன்ட்ராக்ஷன் பண்ண விதம் அந்த மாதிரி. ஸோ அவங்களும் வந்து இமீடியட்டாக ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அந்த ஒரு சேலஞ்சு, தண்ணி ஸ்டார்டிங்கில் கீழே இறக்குறது ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்டைமில் அந்த லேபர் கிரைசிஸ் ஆகிடுச்சு. எங்களுக்கு வந்து இங்கே பேக் போனே ஒர்க்மேன் அவங்க தான். ஒர்க்மேன் வந்து சென்னையில் கொஞ்சம் இன்பிட்வீன் வர ரொம்ப யோசித்தாங்க.
கொஞ்சம் இஷ்யூஸ்லாம் இருந்தது. அந்த நார்த் இண்டியன் சென்னை வரமாட்டோம்னு சொல்லிட்டு அந்த டைமில் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் வேலை. எங்களுக்கு கரெக்டாக அந்த டைமில் மீட் பண்ணதுனால லேபரே இல்லை. ஆல்ரெடி ப்ராஜெக்ட் 2 மாதம் டிலே, 3 மாதம் டிலேங்கிற மாதிரி கவுண்ட் ஆக ஆரம்பிச்சிது. ஸோ லேபர் கேட்டால் சென்னைனா வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் பெங்களூர்லேருந்து ஒர்க் பண்ணதுனால எனக்கு தெரிஞ்ச எல்லா நெட்ஒர்க்குக்கும் லேபருக்கு பேசினப்ப பெங்களூர்னா தான் வருவோம், சென்னைனா வரமாட்டோம், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இதை எப்படி இதுலேருந்து வெளியில் வர்றதுன்னு யோசித்தப்ப அதுக்கப்புறம் சில வீடியோஸ்லாம் கலெக்ட் பண்ணோம். போலீஸ் அவங்க பேசினது இது மாதிரி இங்கே சேஃப் பிளேஸ், நீங்கள் எதுவும் கவலைப்பட தேவையில்ல. அந்த வீடியோ சர்க்குலேட் ஆச்சு. அதை வாங்கி நாங்கள் எல்லா ஒர்க்மேனுக்கும் ஷேர் பண்ணோம். அதுக்கப்புறம் ஆல்ரெடி கொஞ்சம் தெரிஞ்சவங்கங்கிறதுனால கொஞ்சம் நம்பிக்கையில் ஸ்லோவாக வர ஆரம்பித்தாங்க. பட் அது ஒரு மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டோம் ஒர்க்மேனை கொண்டு வர்றதுக்கு. ஏன்னா எல்லா ஒர்க்மேனும் மெஜாரிட்டி எல்லாமே நார்த்லேருந்து தான் வருவாங்க. அதில் கொஞ்சம் அவங்களுக்குலாம் ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சிச்சு. சரி, இது மாதிரி எங்கள் சென்னையில் இப்போ ஒன்றும் பிரச்சனை இருக்காது, போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர ஆரம்பித்தாங்க. அந்த டைம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒர்க்மேன் இல்லாமல் வேலை அப்படியே ஆல்மோஸ்ட் நின்றுடுச்சு. கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். உமன் டீம் பேசுகிறத நல்லாவே எடுத்துக்குவாங்க. அவங்களும் தேர் ஆல்சோ லைக் நம்ம கொலிக் மாதிரி தான். அவங்களுக்கு வந்து மெயினாக நம்ம டைமுக்கு பேமெண்ட் என்ஷூர் பண்ணணும். மற்றபடி நம்ம சொல்கிற வேலையை கரெக்டாக செய்வாங்க. இந்த தேர் ஆல்சோ லைக் குட் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சூப்பர்வைசர்ஸ், ஒர்க்மேன், நம்ம என்ன வேலை சொல்கிறோமோ மென் சொல்கிறாங்க உமன் சொல்கிறாங்களாம் எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம இங்கே வேலைக்கு வந்திருக்கோம், அவங்க சொல்கிறத செஞ்சால் நமக்கு பேமெண்ட் கிடைக்கும், அவ்வளோதான் அவங்களோட தாட். டைமுக்கு பேமெண்ட் கொடுத்துட்டோம்னா they give respect, நல்ல மரியாதை கொடுப்பாங்க.